ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 1. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம். பதம் 38. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். பொருளுரை: உயிர்வாளிகளின் தூய உணர்வு மூன்று வகையான நிலைகளினால் மறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நெருப்பு புகையினாலும் கண்ணாடி தூசியினாலும் கருப்பையினாலும் மறைக்கப்பட்டிருப்பது போல் காமமும் தனது பல்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர்வாளியை மறைத்து கொண்டுள்ளது. காமம் புகைக்கு ஒப்பிடப்படும் போது உயிர்வாளியாகிய நெருப்பினை நம்மால் காண முடியும் என்பதை உணர வேண்டும். வேறு விதமாக கூறினால், ஆத்மா தனது கிருஷ்ண உணர்வை சிறிதளவு வெளிக்காட்டும் நிலை புகையினால் மூடப்பட்டிருக்கும் நெருப்பை போன்றதாகும். நெருப்பின்றி புகையில்லை என்ற போதிலும் ஆரம்ப நிலையில் நெருப்பினை காண முடிவதில்லை. இந்நிலை கிருஷ்ண உணர்வின் ஆரம்ப நிலையை போன்றதாகும். கண்ணாடியில் உள்ள தூசியானது பற்பல ஆன்மீக வழிகளினால் மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்தும் முறையினை குறிக்கின்றது. இறைவனின் திருநாமங்களை உச்சரிப்பதே மிகச்சிறந்த வழிமுறையாகும். கருப்பையில் உள்ள குழந்தை அசையக்கூட முடியாதபடி இருப்பதால் கருப்பையால் மூடப்பட்ட கருவின் உதாரணம் கதியற்ற நிலையை குறிப்பதாகும். இது போன்ற வாழ்க்கையை மரங்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடலாம். மரங்களும் உயிர்வாளிகளே. ஆனால் அளவு கடந்த காமத்தின் காரணத்தால் அந்த ஜீவன்கள் ஏறக்குறைய முற்றிலும் உணர்வற்ற இத்தகைய வாழ்நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். தூசி படிந்த கண்ணாடி பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஒப்பிடப்படுகிறது. புகையினால் மறைக்கப்பட்டுள்ள நெருப்பு மனிதருடன் ஒப்பிடப்படுகிறது.
மனித உடலில் ஜீவன் தனது கிருஷ்ண உணர்வை சற்று புதுப்பித்துக் கொள்ளலாம். அதில் முன்னேற்றம் கண்டால் ஆன்மீக வாழ்வெனும் நெருப்பினை தூண்ட முடியும். நெருப்பை மூடும் புகையினை சரியாக கையாளுவதன் மூலம் நெருப்பை கொழுந்துவிட்டு எரியச் செய்யலாம். எனவே ஜட வாழ்க்கை என்னும் பிணைப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இம்மனித பிறவி ஜீவனுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பாகும். இத்தகைய மனித வாழ்வில் திறன்மிகு வழிகாட்டியின் கீழ் கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் காமம் எனப்படும் எதிரியை வெல்ல முடியும். பதம் 39. மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. பொருளுரை. தொடர்ந்து எரி பொருளை இடுவதால் எவ்வாறு நெருப்பை அணைக்க முடியாதோ அவ்வாறே எவ்வளவுதான் புலனின்பம் அனுபவித்தாலும் காமத்தை திருப்திப்படுத்த முடியாது என்று மனு ஸ்மிருதியில் கூறப்பட்டுள்ளது. பௌதிக உலகின் எல்லா செயல்களின் மையம் பாலுறவே. எனவே இப்பௌதிக உலகம் பாலுறவு வாழ்வின் சங்கிலி என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண சிறைச்சாலையில் கைதிகள் கம்பிகளை கொண்ட அறையில் அடைக்கப்படுகின்றனர். அதுபோலவே கடவுளின் சட்டங்களை மீறும் குற்றவாளிகள் உடலுறவு என்னும் விலங்கினால் பூட்டப்பட்டுள்ளனர். புலனின்பத்தை அடிப்படையாக கொண்ட நாகரிக முன்னேற்றம் ஜீவனின் பௌதிக வாழ்க்கையை அதிகரிக்கின்றது. எனவே ஜட உலகிற்குள் ஜீவனை சிறைப்படுத்தும் அறியாமையின் அடையாளமே இந்த காமம். ஒருவன் புலனின்பத்தில் ஈடுபடும் போது ஒருவித சுகத்தை அனுபவிப்பது போல தோன்றலாம். ஆனால் சுகம் போன்ற அந்த உணர்வு உண்மையில் புலனின்பம் பெறுபவரின் பரம எதிரியாகும். பதம் 40. பொருள் மொழிபெயர்ப்பு. புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. பொருளுரை. கட்டுண்ட ஆத்மாவின் உடலில் பல்வேறு முக்கியமான இடங்களை எதிரி கைப்பற்றியுள்ளான். எனவே எதிரியை வெல்ல விரும்புபவன் அவனை எங்கு கண்டுபிடிப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பகவான் கிருஷ்ணர் அத்தகைய இடங்களை இங்கு சுட்டிக்காட்டுகிறார்.
புலன்களின் எல்லா செயல்களுக்கும் மனமே மையமாகும். எனவே புலனின்ப பொருட்களை பற்றி நாம் கேட்கும் போது புலன் நுகர்ச்சிக்கான எல்லா எண்ணங்களுக்கும் மனம் இருப்பிடமாகி விடுகிறது. இதன் விளைவால் மனமும் புலன்களும் காமத்தின் உறைவிடமாகி விடுகின்றன. அடுத்தபடியாக இத்தகு காம எண்ணங்களுக்கு புத்தி என்னும் பிரிவு தலைநகரமாகின்றது. புத்தி ஆத்மாவிற்கு மிக நெருங்கிய அண்டை வீட்டுக்காரன். காம வாய்ப்பட்ட புத்தி அகங்காரத்தை பெறுவதற்கும் ஜடத்துடன் அல்லது மனம், புலன்கள் இவற்றுடன் தன்னை அடையாளம் காண்பதற்கும் ஆத்மாவை வசீகரிக்கிறது. இதனால் ஜடப்புலன்களை அனுபவிப்பதில் ஆத்மா அடிமையாகி விடுகிறான். அதனை உண்மை இன்பமாக எண்ணிக்கொள்கிறான். ஆத்மாவின் இத்தகு தவறான அடையாளம் ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.84.13 மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. மூன்று பொருட்களால் ஆன இந்த உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடியவனும் இவ்வுடலிலிருந்து தோன்றியவர்களை உறவினர் என்று கருதுபவனும் பிறந்த நிலத்தை வந்தனைக்குரியதாக எண்ணுபவனும் உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காமல் நீராடுவதற்காக மட்டும் புண்ணிய தலங்களுக்கு செல்பவனும் ஒரு கழுதையை போன்றோ பசுவை போன்றோ கருதப்பட வேண்டியவன் ஆவான். பதம் 41. மொழிபெயர்ப்பு. எனவே பரத குலத்தோரில் தலைசிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அளிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. பொருளுரை: தன்னுணர்விற்கான ஊந்துதலையும் ஆத்ம ஞானத்தையும் அளிக்கக்கூடிய காமம் எனப்படும் மிக பெரிய பாவகரமான விரோதியை வெற்றி கொள்வதற்கு ஒருவன் தனது புலன்களை ஆரம்பத்திலேயே நெறிப்படுத்த வேண்டும் என்று அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார் பகவான். தான் அல்லாதவற்றிலிருந்து தன்னை பிரித்தறிதல். வேறு விதமாக கூறினால், ஆத்மா என்பது உடலை குறிப்பதல்ல என்பதை அறிதல் ஞானம் எனப்படும். ஆத்மாவினுடைய உண்மை நிலையையும் பரமாத்மாவுடனான அவனது உறவையும் பற்றிய விசேஷ அறிவு விஞ்ஞானம் எனப்படும்.
அவ்வாறே ஸ்ரீமத் பாகவதத்தில் 2.9.31 விளக்கப்பட்டுள்ளது. ஆத்மா பரமாத்மாவை பற்றிய ஞானம் மிக ரகசியமானதும் மனித அறிவிற்கு எட்டாததும் ஆகும். ஆனால் அத்தகு ஞானமும் விஞ்ஞானமும் அவற்றின் பலதரப்பட்ட கருத்துக்களுடன் பகவானால் விளக்கப்படும் போது அவற்றை புரிந்து கொள்ள முடியும். ஆத்மாவை பற்றிய அத்தகு பொதுவான ஞானத்தையும் விசேஷ ஞானத்தையும் பகவத்கீதை நமக்கு வழங்குகின்றது. ஜீவாத்மாக்கள் இறைவனின் அம்சம் என்பதால் அவர்கள் அவருக்கு சேவை செய்ய வேண்டியவர்கள். அந்த உணர்வு கிருஷ்ண உணர்வு எனப்படும். எனவே வாழ்வின் ஆரம்பத்திலிருந்து கிருஷ்ண உணர்வினை பயின்று அதன் மூலம் முழுமையான கிருஷ்ண பக்தனாகி அதற்கு ஏற்ப செயல்பட வேண்டும். உயிர்வாளிகளிடமும் இயற்கையாகவே இருக்கக்கூடிய இறையன்பின் திரிந்த பிம்பமே காமம். ஆனால் ஒருவன் ஆரம்பத்திலிருந்தே கிருஷ்ண உணர்வில் பயிற்சி செய்தால் அவனது இயற்கையான இறையன்பு காமமாக சிதைந்து போக முடியாது. இறையன்பு காமமாக சிதைந்து விட்டால் அதனை சுயநிலைக்கு திருப்புவது மிக கடினமாகும். அவ்வாறு இருப்பினும் பக்தி தொண்டில் ஒழுக்க நெறிகளை கடைபிடிப்பதன் மூலம் தாமதமாக தொடங்கியவரும் கடவுளின் காதலராக ஆகிவிடும் அளவிற்கு கிருஷ்ண உணர்வு சக்தி நிறைந்ததாக இருக்கிறது. எனவே வாழ்வின் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அல்லது இதன் அவசரத்தை உணர்ந்த கட்டத்திலிருந்து இறைவனின் பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் புலன்களை ஒழுங்குபடுத்த தொடங்கி காமத்தை பகவத் பிரேமையாக அல்லது இறையன்பாக மாற்ற முடியும். இதுவே மனித வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.